Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் அதிக நாட்கள் ஓடி சென்னையில் குறைவாக ஓடிய சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் பராசக்தி மதுரையில் 230 நாள் ஓடியது, ஆனால் சென்னையில் 140 நாள் ஓடியது. அடுத்து மனோகரா மதுரையில் 160 நாட்கள் ஓடியது, சென்னையில் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது, அவ்வளோ நாட்கள் ஓடவில்லை. அடுத்து சம்பூர்ண ராமாயணம் மதுரையில் 160 நாட்கள் ஓடியது, சென்னையில் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது, மதுரையை விட குறைவாகவே ஓடியது. அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் மதுரையில் 181 நாட்கள் ஓடியது, சென்னையில் 125 நாள் ஓடியது. அடுத்து பாகப்பிரிவினை மதுரையில் 213 நாட்கள் ஓடியது, சென்னையில் 175 நாள் ஓடியது. அடுத்து பார்த்தால் பசி தரும் மதுரையில் 110 நாள் ஓடியது, ஆனால் சென்னையில் 75 நாள் மட்டுமே ஓடியது. அடுத்து வளர்பிறை மதுரையில் 50 நாள் வரை ஓடியது, ஆனால் சென்னையில் 35 நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து அறிவாளி மதுரையில் 50 நாட்கள் ஓடியது, ஆனால் சென்னையில் 28 நாள் ஓடியது. மோட்டார் சுந்தரம்பிள்ளை மதுரையில் 105 நாட்கள் ஓடியது, சென்னையில் 80 நாட்கள் ஓடியது. கந்தன் கருணை மதுரையில் 125 நாள் ஓடியது, சென்னையில் 100 நாள் ஓடியது. ராமன் எத்தனை ராமனடி மதுரையில் 100 நாள் ஓடியது, ஆனால் சென்னையில் 75 நாள் ஓடியது. பட்டிக்காடா பட்டணமா மதுரையில் 182 நாட்கள் ஓடியது, ஆனால் சென்னையில் 130 நாட்கள் வரை ஓடியது. வசந்த மாளிகை மதுரையில் 200 நாட்கள் ஓடியது, ஆனால் சென்னையில் 175 நாள் ஓடியது. தியாகம் மதுரையில் 175 நாள் ஓடியது, ஆனால் சென்னையில் 120 நாள் ஓடியது. திரிசூலம் மதுரையில் 200 நாள் ஓடியது, ஆனால் சென்னையில் 175 நாள் ஓடியது. தீர்ப்பு மதுரையில் 175 நாள் ஓடியது, ஆனால் சென்னையில் 120 நாள் ஓடியது. நீதிபதி மதுரையில் 175 நாள் ஓடியது, ஆனால் சென்னையில் 140 நாள் ஓடியது. சந்திப்பு மதுரையில் 175 நாள் ஓடியது, ஆனால் சென்னையில் 100 நாள் மட்டுமே ஓடியது. 1985 வரை மட்டும் இதில் சொல்லியிருக்கிறோம். சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கணனை சந்திக்கிறேன். நன்றி.